இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா அசிங்கமாயிடும் சொல்லிட்டேன் அப்புறம் நான் போலீஸை கூப்பிட வேண்டியது வரும் சரி நான் அந்த மாதிரி பேசினதுக்கு சாரி பட் இனிமே பின்னாடி வராது ஐயா நீங்க வேற எனக்கு இதெல்லாம் உரைக்கவே உரைக்காதீங்க பேசிக்காவே நான் ஒரு மானம் கேட்டுவேன் நீங்க எத்தனை வாட்டி தூப்புனாலும் நான் திரும்ப திரும்ப வந்துட்டே தான் இருப்பேன் சோ வாட் ஐ மீன் இஸ் ஐ லவ் யூ உங்களால திருத்தவே முடியாது ஹலோ மேடம் இந்த செயின் இங்கே தான் வச்சுட்டு போவேன் நீங்க எப்ப வந்தாலும் எடுத்துக்கலாம் ஏண்டா உனக்கு அசிங்கமாவே இல்லையா காரி துப்பிட்டு போறா அப்படியே நிக்கிற வெக்கமே இல்லாம தவள பாம்புக்கு கால் இருக்குது இல்ல இன்ஜினியரிங் படிச்ச உனக்கு வேலை இருக்குது சத்தியமா இல்ல உங்க அப்பா கொம்பேரி முக்கனுக்கு அறிவு இருக்குது இல்ல அந்த மாதிரிதான்

எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் தெரிந்த மாட்டேடா நீ மச்சான் நான் கொடுத்த செயனை நீங்கள் போட்டு வந்துடுவாள் ஏய் நான் என்ன பேசினீரே நீ என்னடா பேசினீரே ஹலோ என்னடி இன்னைக்கு வந்திருக்காங்களா ம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் பாப்போம் ஏ சரி ரெண்டு நாள் நான் வர மாட்டேன் மறக்காம பெர்மிஷன் போட்டுடு ஆ ஓகே ஓகே அத நான் பாத்துக்கறேன் சரி எப்போதாடி ப்ரோபோஸ் பண்ண போறே ம் பண்ற நாளைக்கு ஈவினிங் கத்தி எல்லாருக்கும் கேக்குற மாதிரி ஐ லவ் யூ டா புருஷன் சொல்ல போறேன் சொல்லிடுவியா பாப்போம் போட்டு வருவாடா மச்சான் அவ்வளவு லவ் பண்றா போட்டு வருவா டி மச்சான் வண்டடா வண்டடா ஆ வந்திருக்காங்கடி மச்சான் என்னடா செயின் போடல நான் செயின் போட்டுக்கனா இல்லையானே என் கழுத்தையே பார்த்துட்டு இருக்காங்க ஏய் பாவண்டி அவங்க ரொம்ப பண்றடி விடு விடு நாளைக்கு ஈவினிங் வரைக்கும் தானா பார்த்துக்கலாம் அதான் அவ கண்டுக்கவே இல்லையடா போடா பேய் எதுதா? செயின் அவதான்தான் வச்சிருக்கா அங்கே தான் செயின் இல்லைல்ல இன்றைக்கி போடல நான் நாளைக்கு போட்டுருவா இல்லை நாளைக்கு வந்து பார்ப்போம்